Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதியும் ஆதியும் ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டே கரெக்டாக லிஃப்ட்டில் வந்து ஏறுறாங்க. லிஃப்ட்டில் ஏறி முடித்தோடனே ரெண்டு பேரும் வந்து மேலே வந்து போயிட்டுருக்காங்க. அந்த சமயம் பார்த்தா டக்குன்னு வந்து நின்றுது. நின்னோடனே வந்தப்போ பாரதி வந்து லைட்டாக வந்து ப அதட்டத்தில் இந்த மாதிரி ஆதிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, பயப்படாதீங்க பாரதி, நான் தான் இருக்கேன்ல, இது மாதிரி வந்து எத்தனையோ தடவை இது மாதிரிலாம் நடந்திருக்கு, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறப்பெல்லாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பக்கத்தில் நான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன அப்படின்னு. இல்லை சார், எனக்கு எனக்கு இப்படிலாம் வந்து இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி வந்து எந்த ஒரு அனுபவமும் கிடையாது, நீங்கள் வந்து ஏதோ தைரியமாக பக்கத்தில் இருக்கிறதுனால நான் கொஞ்சம் வந்து பேசாமல் இருக்கேன், இல்லைன்னா வந்து எனக்கு வந்து என்ன செய்கிறேன்னே தெரில அப்படின்னு சொல்கிறப்ப கொஞ்சம் அமைதியாக நிதானமாக இருங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், ஃபோன் கூட போக மாட்டேங்குது பாருங்கள் அப்படிங்கிறப்ப, பாரதி நீங்கள் வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க, இந்த நேரத்தில் வந்து ஃபோன் வந்து சரியாக வந்து சிக்னல் கிடைக்காது, மற்றபடி ஒன்றும் கிடையாது அப்படின்னு பாரதிக்கு தைரியம் சொன்னோன்னே இந்த பக்கம் ஏதோ பாரதி கிட்ட வந்து இது ரொம்ப தைரியமாக வந்து பேசிட்டேன், ஆனால் எனக்கு இப்போ தானே புரியுது வந்து நம்ம பயந்துட்டோன்னு பாரதி கிட்ட சொன்னால் அவங்க கிண்டல் பண்ணுவாங்க, அது வரைக்கும் தெரியாமல் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்போ வெளியில் வந்து மித்ரா ஃபோன் பண்ணி ஆளுங்க எல்லாரையும் வர சொல்லிவிட்டு, என்னையா பண்ணிகிட்டு இருக்க, செக்யூரிட்டியும் சரி இந்த பக்கம் எலக்ட்ரிஷியனையும் கூப்பிட்டு வந்து சீக்கிரம் முதல்ல ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம், உள்ளே அவங்க ரெண்டு பேரும் வேறு தனியாக இருக்காங்களே, இப்போ வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கப்போ பாரதி வந்து ஓ பா மித்ரா வந்து க கதவை தட்டி இந்த பக்கம் ஆதி நான் வாசலில் தான் இருக்கேன், ஏற்கனவே வந்து எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன், பார்த்துக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பத்து நிமிஷத்தில் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து ஆதிக்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மித்ரா. உடனே அப்படியா, ஓ ஆதி பார்த்து என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கையை பிடிச்சிக்கங்க விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் வெளியில் இருக்கிற மித்ராவுக்கு வந்து என்ன இது நடக்குது, இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து இப்போ வேகமாக பார்க்குறியா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் மித்ரா வந்து தட்டினோன்னா, என்ன மேடம் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த பக்கம் அவர் வேலை செஞ்சிட்டு இருந்தவர் வந்து இந்த முக்கியமான ஒரு பொருள் வந்து பிஞ்சு போயிடுச்சு, நான் போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த பக்கம் அதெல்லாம் எனக்கு என்ன செய்ய தெரியாது, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் எல்லாம் சரியாகணும் மேடம், நீங்கள் பேசாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்நேரத்துக்கு நான் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணி அவங்க ரெண்டு பேரும் வெளில அழைச்சிட்டு வந்துருவேன், நீங்கள் மட்டும் நீங்கள் மட்டும் வந்து இப்படி தட்டி விட்டு விட்டீங்கன்னா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பக்கம் இதை விட ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்து ஆதி உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி பாரதி வந்து மனசு விட்டு ஆதிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன பாரதி, இதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்து நீங்கள் பேசினது இல்லையா என்ன, வீட்டில் இருக்கிறப்ப பார்த்து சொல்லியிருக்கலாம், இப்போ என்ன இந்த சமயத்தில் திடீர்னு அதுவும் இந்த மாதிரி லிஃப்ட்டில் இருக்கிறப்ப சொல்கிறீங்களே அப்படிங்கிறப்ப நான் என்ன காரணம்னு நினச்சி இத்தனை நாள் வந்து சொல்ல முடியாமல் இருந்தேனோ அது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும் ஆதி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு புரியலை அப்படின்னோடனே, இவ்வளோ நாள் நான் உங்ககிட்ட பேசாமல் இருந்ததுக்கு இந்த ஒரு சூழ்நிலையில தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்லி ஆகணும், நம்ம ரெண்டு பேரும் தனியாக பேசுகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையாமையே போயிருந்துச்சு, அப்படி என்ன விஷயம் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆதி உங்களுக்கு வந்து உங்களுடைய பழைய வாழ்க்கை வந்து என்ன ஏதுங்கிறது கடந்த காலம் தெரியும்ல அப்படின்றப்ப, இல்லையே எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆதி, நீங்கள் எத்தனையோ தடவை என்கிட்ட கேட்டீங்களா, உங்களுக்கும் எனக்கும் ஒரு பந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பாரதி எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாரதி சொல்கிறீங்க? இதைத்தானே நானே உங்ககிட்ட பல தடவை கேட்டேன், அப்போல்லாம் சொல்லாமல் இருந்துட்டு இப்போ அப்படி என்ன நம்ம ரெண்டு பேருக்குள்ளே உறவு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் வேறு யாருமே கிடையாது ஆதி, என் கழுத்தில் என் வந்து என்னை தொட்டு தாலி கட்டி புருஷனே நீங்கள் தான், வேறு யாரும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே பார்த்தா இங்கே வந்து ஆதி வந்து என்ன சொல்கிறீங்க பாரதி, நிஜமாக தானா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் ஏன் ஆதி சொல்ல போகிறேன், நான் வந்து தமிழ் ஆதித்யா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் தான் என்னுடைய வந்து கணவர் அப்படி இதை சொல்கிறதுக்காக நான் எத்தனையோ தடவை முயற்சி செஞ்சுருந்தேன். ஆனால் நீங்கள் மித்ரா கூட வந்து நான் உங்களுக்கு நிச்சயதார்த்தம் ஆனதுனால என்னால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் செய்ய முடியாமல் நான் உங்களை வந்து ஒ ஒதுங்கி இவ்வளோ கஷ்டத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஒரு செகண்ட் வந்து ஆதி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பாரதி கையை டக்குன்னு பிடிச்சிட்டு, என்ன பாரதி சொல்கிறீங்க, இதைத்தானே நான் எத்தனையோ தடவை என் மனசு சொல்லுது, நமக்குள்ளே ஒரு வந்து பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குது, என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தேன், நீங்கள் என்னடானா இப்படி ஒரு விஷயத்த வந்து தமிழ் வந்து என்னோடய பொண்ணு, ஆதித்யா என் பையங்கிற விஷயத்தையும் நீங்கள் எனக்கான சொந்தம் பாரதி அப்படின்னு வந்து நான் உங்களை வந்து இத்தனை நாள் பிரிஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உன்னை வாழ்க்கையில் நான் எந்த காரணத்தையும் வந்து நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிட்டு இந்த பக்கம் ஆதி வந்து அழுதுட்டு இருக்காங்க. சரி அழாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பாரதி வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க, நம்ம வந்து இனிமேயாவது வந்து க போன காலம்லாம் போகட்டும், இனிமே நம்ம எப்போதும் சேர்ந்து தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து மித்ரா டக்குன்னு லிஃப்ட்டு கதவை திறக்குது. திறந்துருக்கிறத பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா இந்த பக்கம் வந்து அதிர்ச்சியாகி கத்துறாங்கன்னே சொல்லிடலாம். மித்ரா என்ன நடக்குது இங்கே அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் ஏன் மித்ரா கத்துற, இப்போ என்ன இப்போ என்ன ஆச்சு, அதான் நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்கிறப்ப அப்போ தான் தெரியுது இது எல்லாமே வந்து மித்ராவோட வந்து கனவு வந்து அப்படிங்கிறது. சரி என்ன மித்ரா க கனவு கண்டையா, மனசுக்குள்ளேயே மைண்ட் வாய்ஸில் வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க. இரு, என்றைக்காவது ஒரு நாள் நான் வந்து சொல்ல தான் போகிறேன், அப்போ உன்னை வந்து ஆதியே வந்து விரட்டி அடிப்பாப்புல, அப்போ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் ஆஃபீஸில் வேலை இருக்குது போய் பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதி பாரதி ரெண்டு பேரும் வந்து அப்படியே போகிறாங்க. போகிறப்ப வந்து இந்த பக்கம் மித்ரா வந்து ச்சே, நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம தான் அவளை நினச்சி பயந்துகிட்டு இருக்கோம், ஆனால் அவள் நாளுக்கு நாள் வந்து சந்தோஷமாக வந்து அவளுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் தன்னால் நடக்குது. இதுவே ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நம்ம மட்டும் வந்து லிஃப்ட்டில் இருந்திருந்தால் ஆதிக்கிட்ட வந்து மனசு விட்டு பேசியிருக்கலாம்ல, ஆனால் இங்கே எல்லாமே வந்து தலைகீழ நடக்குது. எது எப்படியோ இருந்தால் என்ன, இப்போ அபிக்கும் சரி நான் எனக்கும் சரி ரெண்டு பேருக்கும் ஒரே மேடையில் ஜோடியாக கல்யாணம் நடக்க போகிறதில்ல, அதுக்கு அது வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக தான் இருக்கணும். எவ்வளோ சீக்கிரம் ஜோசியர்கிட்ட வந்து பேசி நம்ம வந்து கல்யாணத்தை நடத்துறதுக்கு முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம செய்கிறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அவங்க அண்ணன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகருக்கு ஃபோன் பண்ணி இந்த பக்கம் அண்ணா எங்கே இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறப்ப இதுக்கு தான் நான் சொல்கிறேன், சிம்பிளாக வந்து முடிக்கணுமோ அந்த பிரச்சனையை நம்ம பெருசாக்கிக்கிட்டே போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப நான் பார்த்துக்கிறேங்கிறாரு. அதோட.